இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மும்பை ரயில் குண்டுவெடிப்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து பேர் உட்பட பன்னிரண்டு பேரையும் மும்பை உயர்நீதிமன்றம் விடுவித்துள்ளது. போதுமான ஆதாரங்கள் இல்லாதது மற்றும் கட்டாய ஒப்புதல் வாக்குமூலங்களை மேற்கோள் காட்டி நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி மும்பை புறநகர் ரயில்களில் அடுத்தடுத்து ஏழு குண்டுகள் வெடித்தன. இந்த குண்டுகள் அனைத்தும் பதினோரு நிமிடங்களுக்குள் அடுத்தடுத்து வெடித்து சிதறின. பிரஷர் குக்கர்களில் வெடிபொருட்கள் நிரப்பப்பட்டு குண்டுகள் தயாரிக்கப்பட்டிருந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. அன்றைய தினம் அலுவலகத்தில் இருந்து மக்கள் வீடு திரும்பும் போது சரியாக மாலை ஆறு இருபத்தி நான்கு மணிக்கு முதல் குண்டு வெடித்தது. மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்குள் அடுத்தடுத்து ஏழு குண்டுகள் வெடித்தன. இந்த கோர சம்பவத்தில் நூற்று எண்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். எண்ணூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது தொடர்பாக வழக்கை விசாரித்த மும்பை சிறப்பு நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பைசல் ஷேக், ஆசிப் கான், கமல் அன்சாரி, ஹெக்தேஷாம் மற்றும் நவீத் கான் ஆகியோருக்கு மரண தண்டனை விதித்தது. முகமது சஜித் அன்சாரி, முகமது அலி, டாக்டர் தன்வீர் அன்சாரி, மஜீத் ஷஃபி, முசமில் ஷேக், சோஹில் ஷேக் மற்றும் ஜமீர் ஷேக் ஆகிய ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பனிரெண்டு பேரில் கமல் அன்சாரி என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாக்பூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இதனிடையே ஐந்து பேரின் மரண தண்டனையை உறுதி செய்யக் கோரி அரசு தரப்பில் மும்பை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதேபோன்று தண்டனை விதிக்கப்பட்டவர்களும் அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்திருந்தனர். இந்த நிலையில்தான் குற்றம் சாட்டப்பட்ட பனிரெண்டு பேரையும் மும்பை உயர்நீதிமன்றம் விடுவித்துள்ளது. நீதிபதிகள் அனில் கிளேர் மற்றும் ஷாம் சந்தக் அடங்கிய சிறப்பு அமர்வு இந்த வழக்கில் குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதில் இருந்த கடுமையான குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ளது. அடையாள அணிவகுப்பு குறித்து கடுமையான கேள்விகளை எதிர்த்தரப்பினர் எழுப்பினர். பல சாட்சிகள் வழக்கத்திற்கு மாறாக நீண்ட காலம், சிலர் நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக அமைதியாக இருந்தனர். பின்னர் திடீரென குற்றம் சாட்டப்பட்டவரை அடையாளம் காண்பித்தனர். இது அசாதாரணமானது. பல ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென குற்றம் சாட்டப்பட்டவரை எவ்வாறு நினைவு கூர்ந்து அடையாளம் காண முடிந்தது என்பதை விளக்க பலர் தவறிவிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் அரசு தரப்பின் தோல்வியை சுட்டிக்காட்டிய நீதிமன்றம், குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் அளித்திருக்கும் சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை. இந்த வழக்கில் குற்றச்சாட்டை சந்தேகத்திற்கு இடம் இன்றி நிரூபிக்க அரசு தரப்பு முற்றிலும் தவறிவிட்டது என தெரிய வந்துள்ளது. எனவே பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை அனுபவித்த பதினோரு பேர் இப்போது விடுதலை செய்யப்பட உள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தின் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறியது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாசுதேவன்.